நாளும் கோளும் என்ன செய்யும்? நான் முருகன் இருக்கையில் குரு சுக்கிரன் ஜோதிட டிவி நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ குருமுரளி. என்றும் குரு வழியில் குரு நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, இன்றைக்கு பார்க்கக்கூடிய பெயர்ச்சி எல்லாருமே புரட்டாசி மாசம் எப்படா முடியும், ஐப்பசி மாசம் எப்படா வரும், நம்ம வாழ்க்கையில எப்படா வெற்றி கிடைக்கும், அனைவருமே எதிர்பார்க்கக்கூடிய ஐப்பசி மாத பெயர்ச்சி. குரு சுக்கிரன் ஜோதிட டிவில ஆங்கில மாதம் கொடுக்குறோம், தமிழ் மாதம் கொடுக்குறோம், எல்லா கிரக பயிற்சி கொடுக்குறோம். நிறைய சப்போர்ட் பண்றீங்க, நிறைய சப்ஸ்கிரைபர் நிறைய கொடுத்துருக்கீங்க. அது இல்லாம எனக்கு நிறைய ஜாதகம் கொடுத்தீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சு, இப்ப ஐப்பசி மாசம் உங்களுக்கு எப்படிப்பட்ட யோகம் அனைவருக்குமே குரு சுக்கிரன் ஜோதிட டிவி சார்பாக, நம்முடைய நிர்வாக சார்பாக அனைவருக்குமே தீபாவளி நல்வாழ்த்துக்கள்ங்க. தீபாவளியை எல்லாருமே சிறப்பா கொண்டாடுங்க. ஐப்பசி மாசம் 3ஆம் தேதி ரொம்ப விசேஷமான ஒரு எல்லாருமே நம்முடைய முன்னோர்கள் நினைச்சு தீபாவளியை அனைவருமே கொண்டாடுங்க. குழந்தைகள் இந்த வெடி இந்த பட்டாசு கொளுத்தெல்லாம் கொஞ்சம் கவனமாக பார்த்து பயணிங்க. மற்றபடி தீபாவளி பண்டிகை ரொம்ப விசேஷமா இருக்கும் இந்த ஐப்பசி மாசத்துல. அடுத்து சஷ்டி முருகபெருமானுக்கு ரொம்ப விசேஷமான மாசம் இந்த ஐப்பசி மாசம். சஷ்டி அனைவருமே விரதம் இருந்து அனைவருமே முருகபெருமானுடைய அருள் கண்டிப்பா பெறுங்க. இதான் அந்த மாசத்துடைய விசேஷங்கள். மற்றபடி திருமண முகூர்த்தங்கள் நிறைய முகூர்த்தம் இந்த ஐப்பசி மாசம் இருக்கு. நல்ல காரியத்துக்கு இந்த மாசம் ரொம்ப நல்லது. நல்ல விஷயத்த கண்டிப்பா ஆரம்பிங்க, எல்லாமே உங்க பக்கம் வெற்றியா வரும். இப்ப 12 ராசிக்கும் இந்த ஐப்பசி மாசம் எப்படிப்பட்ட யோகத்தை கொடுப்பார் கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் ஒவ்வொரு விதமான பலன் வீடியோ, ஒவ்வொரு விதமான பலனை கொடுக்குறோம். இப்ப நம்ம வீடியோக்குள்ள அன்பார்ந்த கும்பராசி என்பர்களே, பொதுவாக கும்பராசி இதுலயுமே பாருங்க, ஒரு லாபகரமான ராசினா உங்களை மட்டும்தான் சொல்லணும். எப்படி லாபகரமான ராசி, பயங்கரமா பிரம்மாண்டமாக ஒரு கற்பனை பண்ணக்கூடிய ராசி யாருன்னா நீங்க மட்டும்தாங்க. உங்களை மாதிரி யாரும் பிரம்மாண்டமா கற்பனை பண்ண முடியாது. ஒரு விஷயத்த முடிவு பண்ணிட்டா அதுல இருந்து பின்வாங்க மாட்டீங்க தெரியுமா? உங்கள்கிட்ட பிடிச்ச விஷயம் இப்படி ஒரு விஷயத்த முடிவு பண்ணிட்டா அதுல இருந்து பின்வாங்க மாட்டீங்க. அந்த விஷயத்த முடிக்கணும் தான் மைனஸ்ல ஓடிக்கிட்டே இருக்கும். நிறைய திறமையான குணம் நிறைய இருக்கும் உங்க லைஃப்ல. நிறைய திறமை, உங்கள்ட்ட அதிக திறமை இருக்கு தெரியுமா? கும்பத்தை பொறுத்தவரை எதுலையுமே நிறைய திறமை கொண்டக்கூடிய ஒரே ராசி நீங்க மட்டும்தான். எது வந்தாலும் சரி பாத்துக்கலாங்க அப்படியே தைரியம் தன்னம்பிக்கை உங்கள்ட்ட நிறைய இருக்கும். கும்பத்தை பொறுத்தவரை லட்சியத்தை நோக்கி ஓடிக்கிட்டே இருப்பீங்க. எந்த வேலை கூட அந்த வேலையை ஃபாஸ்டா பார்க்கணும், அதான் உங்க மனசுல இருக்கும். அப்படிப்பட்ட கும்பராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய இந்த ஐப்பசி மாத பலன் உங்களுக்கு எப்படிப்பட்ட யோகத்தை கொடுக்கிறார், கண்டிப்பா இந்த வீடியோ உங்களுக்கு மிகப்பெரிய வாழ்க்கையில முன்னேற்றத்துக்கான உள்ள வீடியோ பாத்துக்கோங்க.
எல்லாருமே எப்படா புரட்டாசி மாசம் முடியும், எப்படா ஐப்பசி மாசம் பிறக்கும், எப்படா நமக்கு நல்லது நடக்கும் சொல்லி எல்லாருமே வெயிட் பண்ணக்கூடிய ஒரே மாசம் தான் ஐப்பசி மாசம் மட்டும்தாங்க. எதிர்பார்க்காத அளவுக்கு வெற்றியை பார்க்கக்கூடிய மாசமும் அந்த ஐப்பசி மாசம் தான். அனைவருமே சரி, ஐப்பசி மாசம் மிக பெரிய ஒரு வெற்றி இந்த கும்பத்தை பொறுத்தவரை சூப்பரா இருக்கு, பாத்துக்குங்க. கெட்டதை நினைக்காதீங்க, நல்லதை மட்டும் யோசிங்க. யாருமே கர்மா இல்லாம இந்த கலியுகத்துல பிறக்க முடியாதுங்க. ஒவ்வொருத்தருக்குமே இறைவன் ஒவ்வொரு கர்மா கொடுத்திருப்பாரு. உங்களுக்கு சொல்லுவாங்க, இத்தனை வயசுக்கு அப்புறம் இந்த கிரகத்துடைய திசை வருது, இந்த கிரகத்துடைய புத்தி வருது, இது நடக்கும், இது நடக்காது, இந்த விஷயத்த பண்ணுங்க, இந்த பரிகாரத்தை பண்ணுங்க, இது நல்லா இருக்கும், எதை வச்சு சொல்லுவாங்க? ஒரு ஜாதகத்தை வச்சுதாங்க சொல்லுவாங்க. அதனால நம்ம எல்லா வீடியோலும் என்ன சொல்ற கும்பராசியை பொறுத்தவரை தயவு செய்து உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தை கம்பேர் பண்ணுங்க, கம்பேர் பண்ணுங்க. ஏன்னா பிறப்பு ஜாதகத்தை சுத்தி வரக்கூடிய கிரகத்தையும் இப்ப கோச்சாரத்துல சுத்தி வரக்கூடிய கிரகத்தையும் மேட்ச் பண்ணி பார்க்கணும். அது நல்லதா கெட்டதா இதை மேட்ச் பண்ணி ரெண்டுமே ஒர்க் அவுட் ஆகுதான்னு பார்த்து தான் ஒரு பலனை சொல்ல முடியும். அதனாலதான் ஜாதகம் பார்க்கறவங்க எல்லாருமே இதை ரெண்டுமே மேட்ச் பண்ணி சொல்லுவாங்க. எல்லாருமே ஐப்பசி மாசம் பிறந்தவன பாருங்க, ஜாதகம் எடுத்து பார்ப்பாங்க, நமக்கு எதுவும் நல்லது நடக்காதா. கண்டிப்பா ஜாதகத்தை எடுத்து பார்த்து மூவ் பண்ணுங்க, வெற்றி உங்க பக்கம் நிச்சயமா வரும். ஏழரை சனி பாதிப்பை நினைக்காதீங்க, நல்ல விஷயம் உங்க லைஃப்ல இருக்குது. இப்ப கிரகமைப்பு எங்கெங்க சஞ்சாரம் செய்யறாங்க? அப்போ உங்க ராசிலே பாருங்க, ராகு பகவான் சஞ்சாரம் செய்யறாரு. இரண்டாம் பாவத்துல யாரு? உங்க ராசியில ராகு பகவான் சஞ்சாரம், இரண்டாம் பாவத்துல பாருங்க சனி பகவான் சஞ்சாரம் செய்வார். அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஆறாம் இடத்துல குரு பகவான் உச்சத்துல சஞ்சாரம் செய்வார், எங்கே? கடக ராசி. அடுத்து பாத்தீங்கன்னா எட்டாம் இடத்துல பாத்தீங்கன்னா சுக்கிர பகவான் சஞ்சாரம் செய்வார், எதுல? கன்னில. ஒன்பதாம் இடத்துல பாருங்க சூரிய பகவான் சஞ்சாரம் செய்வார், துலா ராசியில. உங்களுக்கு 10ஆம் இடத்துல பாத்தீங்கன்னா செவ்வாயும் புதனும் சேர்ந்து சஞ்சாரம் செய்வாங்க. இதுல 2-3 கிரக பேச்சு இந்த மாசத்துல வருது பாருங்க. எந்த கிரகம் கெட்டது இருக்காது. ஒண்ணு நம்பர் 1 கரெக்டா பாருங்க, 10ஆம் பாவத்துக்கு எப்போ வர்றாருன்னா புதன் பகவான் 5ஆம் தேதியே பயிற்சி வருவார். ஐப்பசி மாசம் 5ஆம் தேதி 10ஆம் இடத்துக்கு வந்துருவார். அடுத்து ஐப்பசி மாசம் 10ஆம் தேதிக்கு அப்புறம் செவ்வாய் பகவானும் 10ஆம் இடத்துல கேந்திர யோகத்துல வந்து ஏறிடுவாங்க. இதையும் தாண்டி இதை விட சூப்பரான விஷயம் என்ன தெரியுமா? சுக்கிர பகவான் நீசத்துல இருக்காரு பாத்தீங்களா? கரெக்டா ஐப்பசி மாசம் 14ஆம் தேதிக்கு அப்புறம் 9ஆம் இடத்துக்கு வந்து பயிற்சி ஆகி ஆட்சி பலமா ஆகிறாரு. நல்ல ஒரு பலத்துல உட்காந்துருக்காரு. இதுதாங்க செம்மையான ஒரு ஹைலைட் உங்களுக்கு, சரியாந்திர ஹைலைட். குரு உச்சத்துல, ராகு குருவோட சரத்துல, சனி பகவான் குருவோட சரத்துல. எதிரிகளே நீங்க இருக்க மாட்டாங்க. உங்களுக்கு யாருமே இப்ப எதிரி கிடையாது. இந்த ஐப்பசி மாசம் யாருக்கு எதிரி இருந்தா அந்த எதிரியை ஜெயிக்க போறீங்க. எல்லாருமே இந்த ஏழரை சனி பாத சனியில எடுத்து பாருங்க, பொருளாதார வருமானத்தை ரொம்ப அடி வாங்கி கீழே போனது யாருன்னு நீங்க மட்டும்தான் இருப்பீங்க. குழந்தைகளுக்கு ஏழரை சனி வந்தா அப்பாவுக்கு பண கஷ்டத்தை கொடுக்கும். இதே உங்களுக்கு இப்ப ஏழரை சனி வந்தா உங்களுக்கு வேலை உத்தியோகத்திலையும் நண்பர்கள்ட்டையும் கூட்டாளிகிட்டையும் நிறைய ஒரு மருத்துவ செலவும் விரைய செலவும் நிறைய பேருக்கு பாதசனி என்ன பண்ணா பொருளாதார இன்கம்ல தான் கை வைக்கும். படிக்கக்கூடிய மாணவன்லாம் வந்தா படிப்பு கல்வியே சரியா இருக்காது. இல்ல கேட்டு பாருங்க, நிறைய பேர் கேட்டு பாருங்க. திருமணத்துல பாருங்க, நிறைய பேருக்கு தடை தாமதம் வந்துச்சா? மார்ச் மாசத்துல இருந்து எத்தனை எத்தனை வரனை பார்த்து எத்தனை கேன்சல் பண்ணிட்டு இருக்கீங்க. வரன் அமையாம நண்பர்கள் சம்பந்தமாக, தொழில் சம்பந்தமாக, உத்தியோகத்துல நிறைய தடைகள் தாமதம், அரசாங்க அரசியல் ஒரு தடை தாமதம் எல்லாமே பாக்குறது யாருன்னா நீங்க தான் இருப்பீங்க. எப்படி எதிர்பார்த்த அளவுக்கு நல்ல ஒரு அனுகூலம் இருந்திருக்காது. எதிரி, பகை, கடன், வம்பு, வழக்கு, கோர்ட்டு கேஸ் ஏதாச்சும் ஒரு விஷயத்த நீங்க பார்த்திருக்கணும்.
யாரு? இந்த கும்பராசிக்காரங்க. ஒரு மந்தமான தன்மையை நீங்க பார்த்திருப்பீங்க. ஏன்னா நமக்கு அதிக ஜாதகம் குரு சுக்கிரன் ஜோதிட டிவியில் அதிக ஜாதகம் கொடுத்தது யாரு? நீங்க தாங்க. கும்பராசிக்காரன் நிறைய ஜாதகம் கொடுத்தாங்க, நிறைய சப்ஸ்கிரைபர், நிறைய குரு சுக்கிரன் ஜோதிட நிறைய கொடுத்துருக்காங்க. இப்ப ஏன் நிறைய விஷயம் இப்ப இந்த ஐப்பசி மாசம் நம்ம சொல்றோம்னா நிறைய விஷயம் ஒரு மாற்றம் இருக்கு. எல்லா கிரகமே குருவுடைய நட்சத்திரத்துல போறது. அப்ப யார் ஜாதகத்துல குரு நல்லா இருக்காரோ அவங்க எல்லாத்துக்குமே இந்த ஐப்பசி மாசம் நல்லது மட்டும்தான் நடக்கும், கெட்டது நடக்கவே நடக்காது. கண்டிப்பா கெட்டதை யோசிக்காதீங்க. எப்படி கெட்டதா நீங்க சிந்திக்காதீங்க, நல்லதை மட்டும் சிந்திங்க. கண்டிப்பா உங்க வாழ்க்கையில வெற்றி வரும். பொருளாதார வருமானம் குறை இல்லாம கிடைக்கும். இப்போ ஒண்ணும் இல்ல, பேங்க்ல போய் ஒரு லோன் கேட்கறீங்கன்னு வச்சுங்களேன், அது வீட்டு லோனா இருக்கலாம், இல்ல இடம் வாங்க லோனா இருக்கலாம், ஏதோ ஒரு லோன் கேட்கறீங்க, அந்த லோன் இப்போ உடனே கிடைக்கும். இதுதான் இந்த ஐப்பசி மாசத்துல முதல் பலன். லோன் சாங்ஷன் ஆகும். வீடு, இடம், பூமி சார்ந்த விஷயத்துல லோன் சாங்ஷன் ஆகும். இப்ப வாங்கக்கூடிய யோகம் கண்டிப்பா அமையும். பார்த்துங்க, நிறைய ஒரு மாற்றம் லைஃப்ல கண்டிப்பா வரும். கடன் பிரச்சனையை சரி பண்ணுவீங்க. உங்களுக்கு தலைக்கு மேல கடன் வந்தாலும் சரி, இப்ப ஏழரை சனியை நடந்தாலும் சரி, இந்த ஐப்பசி மாசத்துல கடனே உங்களுக்கு இருக்காது. ஏன்? வருமானஸ்தான அதிபதி, அதாவது உங்களுடைய வருமான ஸ்தான ரெண்டாம் இடத்தை குரு பகவான் ஆறாம் இடத்துல இருந்து நேரா அவர் ரெண்டாம் இடத்த வருமானத்தை பாக்குறாரு பாருங்க. அப்ப இங்க கடன் பிரச்சனை உங்களுக்கு இருக்காது, வழக்கு பிரச்சனை இருக்காது, கோர்ட்டு கேஸ் பிரச்சனை இருக்காது. அப்பாவுடைய சொத்தா இருக்கட்டும், இல்ல அம்மாவோட சொத்தா, எந்த ஒரு சொத்தா இருக்கட்டுமே, இப்ப வழக்கை தூக்கி எறியக்கூடிய நேரம் உங்களுக்கு ஜெயிக்கக்கூடிய நேரம் வருது. ஏன்னா 9ஆம் இடத்துல சூரியன் நல்ல ஒரு பலமா இருக்காரு. 14ஆம் தேதிக்கு அப்புறம் எப்படிப்பட்ட அப்பாவோட சொத்தா இருக்கட்டும், அம்மாவோட சொத்தா இருக்கட்டும், எல்லாத்துலயும் நீங்க தான் ஜெயிப்பீங்க. பாத்துங்க, வீடோ, இடமோ, பூமியோ, வண்டியோ, காரோ, பங்களோ எல்லாமே நீங்க வாங்குறது ஐப்பசி மாசம் 14ஆம் தேதி. இது நடந்தே தீரும், இதை மாத்த முடியாது. சூப்பரான யோகம் பாத்துங்க. கணவன் மனைவி ஒற்றுமை சார்ந்த விஷயம், திருமணத்துல காதல் திருமணம், இரண்டாவது திருமணம் ரெண்டுமே கைக்கூடி வரக்கூடிய அமைப்பு, பெருங்கொண்ட பண இன்கம் சார்ந்த விஷயம். புதுசா தொழில் பண்றவங்க ஏழரை சனி நல்லா இருக்கா நல்லா பார்த்து மூவ் பண்ணுங்க, வெற்றி நிச்சயம். படிக்கக்கூடிய மாணவர்கள்லாம் அரசாங்க வேலைக்கு யாரெல்லாம் எக்ஸாம் எழுதுறீங்களா எழுதி பாருங்க, ரிசல்ட் வரலாம் பாருங்க. உங்க அப்பாவுடைய வேலையை உங்களுக்கு கிடைக்கலாம், அம்மாவுடைய வேலையோ அப்பாவுடைய வேலையோ இப்ப அரசாங்கம் மூலமா உங்களுக்கு வரலாம். அரசியல ஜெயிக்கலாம். அரசாங்க வேலை நல்லா அனுகூலமா இருக்கு. கும்பத்தை பொறுத்தவரை எந்த ஒரு தடையும் கிடையாது. பெண்களுக்கு மிகப்பெரிய வெற்றியை கொடுத்துருவாரு. இப்ப எடுங்க லாட்ரி யோகம், எத்தனை பேருக்கு ஆசை இருக்கு? அதுலயே பணத்தை போட்டு விரயம் பண்ணாம லாட்ரி யோகத்தை எடுத்து பாருங்க. ரெண்டாம் இடத்தை சனி பகவான் டைரக்டாக அவர் பார்ப்பதால் குரு பார்க்கிறார், பெருங்கொண்ட பணத்தை அள்ளி கொடுக்குறார். 11ஆம் வீட்டு அதிபதி ரெண்டாம் இடத்தை பார்க்கிறார், அங்க லாபத்தை அள்ளி கொடுக்குறார். கண்டிப்பா எடுத்துக்க ரெடியா இருங்க. வெளிநாட்டு வெளியூர் உள்ளவங்க கண்டிப்பா சூப்பரா இருக்கு, பாத்துங்க. அதுக்காண்டி அதிலேயே பணத்தை போட்டு விரயம் பண்ணாம ஜாதகத்தை மூவ் பண்ணுங்க, வெற்றி நிச்சயம். இரும்பு சார்ந்த வேலை, மெக்கானிக்கல் பார்க்கக்கூடிய வேலை, ஐடிஐ வேலை வேலை பார்க்குறவங்க, பேங்க்ல வேலை பார்க்குறவங்க, கெமிக்கல் ஃபீல்ட்ல உள்ளவங்க, வண்டி வாகன டிரைவரா வேலை பார்க்கக்கூடிய நபர்கள், மெக்கானிக்கல் துறை, மருத்துவத்துறை எல்லாமே சூப்பரா இருக்கும் பாத்துங்க. இப்ப நட்சத்திர பலன், முதல் நட்சத்திரம், அதாவது இந்த அவிட்டன்ஸ்ல பிறந்த எல்லாமே தைரியமான குணம், தன்னம்பிக்கையான குணம், பயங்கரமான திறமையான குணம், எல்லா டேலண்டான குணம் உங்களுக்கு நிறைய இருக்கும். எதுக்குமே பயப்பட மாட்டாங்க, எது வந்தாலும் பாத்துக்கலாம், தைரியம் தன்னம்பிக்கை உங்களுக்கு நிறைய இருக்கும். இனிமே எல்லாமே வெற்றியா மாறுது. அவிட்டத்துல பிறந்தவங்க இனிமே தோல்வியை பத்தி நீங்க சிந்திக்காதீங்க, எல்லாமே வெற்றியா மட்டும்தான் வரும்.
ஏன்னா உங்களுக்கு நல்ல கிரகம் சூப்பரா 10ஆம் இடத்துல பக்கா உட்காந்துருக்கு. ஆசைப்பட்ட விஷயம், காதல் திருமணம், திருமணத்தில் உள்ள தடைகள், வேலை உத்தியோகம், உத்தியோகத்தில் உயர் பதவி, வேலை மாற்றம், நிறைய ஒரு நல்ல விஷயம், இடம் வாங்குறது, பூமி வாங்குறதுக்கு யோகம் எல்லாமே சூப்பரா இருக்கு. குடும்பத்துல ஒரு நல்ல விஷயம் நடக்கும் போது பாத்துக்கங்க இந்த அவிட்டத்துல பிறந்தவங்க. அடுத்த சதயனத்துல பிறந்தவங்க எதுலையுமே பிரம்மாண்டமான ஒரு கற்பனை உங்கள்ட்ட நிறைய இருக்கும். எப்படி உங்களை மாதிரி யாரும் பிரம்மாண்டமா கற்பனை பண்ண முடியாது, உங்களை மாதிரி யாரும் கலைகளை விரும்ப முடியாது. பயங்கரமான திறமையானவங்க, நல்லா டேலண்டானவங்க உங்களுக்கு நிறைய இருக்கும். நீங்க எது வந்தாலும் பயப்படாதீங்க. யாரு இந்த அதாவது இந்த சதயனத்துல பார்த்தவங்க லைஃப்ல ஜெயிக்கக்கூடிய நேரம் வரும். இடம் வாங்குறது, வீடு கட்டுறது, வேலை மாற்றம், தொழில் மாற்றம், உத்தியோக மாற்றம், வெளிநாடு போறது, வெளியூர் போறது, கெமிக்கல் ஃபீல்ட்ல வேலை பார்க்குறவங்க, எலக்ட்ரிக்கல் ஃபீல்ட்ல வேலை பார்க்குறவங்க எல்லாத்துக்கும் சூப்பரா இருக்கு பாத்துங்க. படிப்பு, கல்வி, அரசியல், அரசாங்கம் ஜெயிக்கக்கூடிய அமைப்பு பக்காவாமே திருமணத்தில் உள்ள தடைகள் நீங்கிரும் பாத்துங்க. அடுத்து புரட்டாதில பாருங்க, எதுவுமே ஒரு பொறுமையான குணம், அமைதியான குணம், அனுசரிச்சு போற குணம், தன்மையான குணம், ஒழுக்கமான குணம், திறமையான குணம் உங்கள்ட்ட நிறைய இருக்கும். எது வந்தாலும் பயப்படாதீங்க. மெயினா மருத்துவத்துறையில பயன்படுத்திய நபர்கள், நகைக்கடை வச்சிருக்கவங்க, share marketing, commission agency, real estate business, mechanical field எல்லாமே சூப்பரா இருக்கும் பாருங்க. அதுவும் இந்த புரட்டாதி பிறந்தவங்க எந்த ஒரு கெட்ட விஷயம் நடக்காது. கொஞ்சம் ஜாமீன் போறது, நண்பர்கள் கூட்டாளி மட்டும் கொஞ்சம் பார்த்து போனாங்க, எல்லாமே உங்க பக்கம் வெற்றி தேடி வரும். வரக்கூடிய ஐப்பசி மாத பலன் கும்பராசியை பொறுத்தவரை மிகப்பெரிய வெற்றியுள்ள மாதமாகவே அமைகிறது.